திருச்செந்தூர் என்றாலே அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீட்டில் அமர்ந்திருக்கும் செந்திலாண்டவ பெருமான் தான் அனைவரது கண்முன்னும் வந்து நிற்கும். அதேபோல் சிறப்பு வாய்ந்த மற்றொரு கோவிலும் திருச்செந்தூரில் அமைந்துள்ளது என்றால் உங்களுக்கு வியப்பாக இருக்கிறதா? ஆம், அந்த கோவிலின் பெயர் வெயிலுகந்தம்மன் திருக்கோவில். இந்த கோவிலில் கொலுவிற்றிருக்கும் அம்மனின் பெயர் ஸ்ரீ வெயிலுகந்தம்மன். தலவிருட்சம் பன்னீர் மரம், தீர்த்தம் வதனாரம்ப தீர்த்தம். திருச்செந்தூர் பஸ் நிலையத்திலிருந்து சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் செல்லும் வழியில் அமைந்துள்ளது இக்கோயில். இனி இந்த கோவிலை பற்றியும் இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள அம்மனின் சிறப்புகளையும் காண்போம். கந்த புராணத்தின்படி முருகப்பெருமான் பத்மாசுரனை அழிப்பதற்கு முன்பே அவருடைய தாய் பராசக்தியானவள் திருச்செந்தூரில் அமர்ந்தருளியிருக்கின்றார். பத்மாசுரனை பற்றி தெரிந்து கொண்ட பிறகு அவனை அழிப்பதற்கு முருகப்பெருமான் இங்கு வந்து தன் தாயை வணங்கி வேண்டி நிற்க அன்னையும் கருணை கூர்ந்து தன் மகனுக்கு வெற்றி தரும் சக்தி வேலை கொடுத்தபடியினால் வேல் உகந்த அம்பாள் என்று இந்த அம்பாள் அழைக்கப்பட்டார். அதுவே பின் பேச்சு வழக்கில் வேலுகந்தம்மன் என்று மருவி வழங்கலாயிற்று. அதன் பிறகே அன்னையின் ஆணைப்படி இந்நகரை முருகப்பெருமான் நிர்மாணித்ததாக கூறப்படுகிறது. சூரபத்மனுடன் நடந்த போரின் போது அன்னையே பல வடிவம் கொண்டு போருக்கு உதவினார். சூரனை அழித்ததினால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிட சிவலிங்கம் ஒன்று பிரதிஷ்டை செய்து தவம் இயற்றும்படி அன்னை ஆணையிட அதன்படியே சுப்பிரமணியரும் செய்திட்டார். பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தையும் ஜபமாலையுடன் தவமியற்றும் கோலத்தில் சுப்பிரமணியர் இருக்கும் கோலத்தையும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்றும் காணலாம். அன்னையும் கிழக்கு முகமாக சிவபூஜை செய்யும் தன் மகனை ஆசீர்வதிக்கும் கோலத்தில் பத்ரகாளி அம்மன் அம்சத்தில் அருள்பாலிப்பதை காணலாம். அன்னைக்கு சிறப்பு மரியாதை அளிக்கும் விதமாக முருகப்பெருமானுக்கு நடைபெறும் ஆவணி மற்றும் மாசி திருவிழாவிற்கு முன்பாக வெயிலுகந்தம்மனுக்கு 10 நாட்கள் உற்சவம் நடைபெறுகிறது. மேலும் தினம்தோறும் முருகப்பெருமானுக்கு நிவேதன பொருட்கள் எடுக்கும் முன்பாக அன்னை வேலுகந்தம்மனுக்கு முதல் மரியாதையாக நிவேதன பொருட்கள் கொடுத்த பிறகே எடுக்கப்படுகிறது. சூரசம்காரம் நடைபெறும் நாளுக்கு முந்தைய இரவு முருகப்பெருமானை சூட்சும உருவில் இத்திருக்கோவில் வந்து தன் அன்னைக்கு பூஜை செய்து அருள் பெற்று வேல் வாங்கி செல்வதாக ஐதீகம். எனவே அன்று இரவு பூஜை செய்யும் பாத்திரங்கள் தயாராக வைக்கப்பட்டு கோவில் திருக்காப்பிடப்படுகிறது. அம்மன் இவ்வூரின் வடக்கே கோவில் கொண்டுள்ளதால் இவளே ஊர் காளியாகவும் வணங்கப்பட்டு வருகிறாள். சித்திரை மாதத்தில் திருச்செந்தூரில் மற்ற பிற அம்மன் கோவில்களில் கொடை விழா தொடங்கும் முன்பாக அன்னை வெயிலுகந்தம்மனுக்கு மரியாதை செய்த பின்பே கொடை விழா நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன.